அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel Educational Hotspot. So last வீடியோவில் 11th பொருளாதாரம் புத்தகத்திலிருந்து இந்திய பொருளாதாரம் யூனிட் 7 இந்திய பொருளாதாரத்தில் பகுதி 1லிருந்து ஒரு 15 கொஸ்டின்ஸு டெஸ்ட்டு பார்த்துருந்தோம். இப்போ அடுத்து பகுதி 2ல் அதே லெசனில் செகண்ட் ஹாஃப்லேருந்து ஒரு 11 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின், ஸோ இது பார்த்தீங்கன்னா புதுசாக TNPSC க்கு இப்படி தான் இப்போ தான் படிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே ப்ரீவியஸாக படித்தவங்களும் தேவைப்பட்டால் இந்த டெஸ்ட்டை எழுதி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்திய பொருளாதாரம் பகுதி 2 ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அது கூற்று கொஸ்டின்ஸ் தான். கூற்று 1, ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது என்று கூறியவர் அமர்த்தியா சென். கூற்று 2 பாருங்க. திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் என்று கூறியவர் நேரு. கூற்று 1, 2 கவனமாக பாருங்க. ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது என்று கூறியவர் அமர்த்தியா சென். திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் என்று கூறியவர் நேரு. ஆப்ஷன் பாருங்க, கவனமாக பார்த்து குறிங்க, எது சரி எது தவறு, இல்லை இரண்டும் சரியா இரண்டும் தவறா பாருங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று 1 தவறு 2 சரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது என்று கூறியவர் அமர்த்தியா சென் இல்லை, மகாத்மா காந்தி. ஓகேங்களா? ஸோ அடுத்த கூற்று வந்து இரண்டாம் கூற்று கரெக்டு, அது அந்த கூற்று சொன்னவர் வந்து நேரு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். கூற்று 1 தவறு 2 சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று பாருங்க. கூற்று 1, வள்ளுவரின் பொருளாதார கருத்துகள் திருக்குறளின் மூன்றாம் பகுதியான பொருட்பாலில் மிகுதியாக காணப்படுகின்றன. வள்ளுவரின் பொருளாதார கருத்துகள் திருக்குறளின் மூன்றாம் பகுதியான பொருட்பாலில் மிகுதியாக காணப்படுகின்றன. கூற்று 2, திருவள்ளுவர் வெளிநாட்டு உதவி பெறுதலை ஆதரித்தார். திருவள்ளுவர் வெளிநாட்டு உதவி பெறுதலை ஆதரித்தார்.
கூற்று 3 பாருங்க. பொது செலவை பாதுகாப்பு, பொதுப்பணிகள், சமூக பணிகள் ஆகியவற்றிற்கு செலவிடுமாறு வலியுறுத்தினார். பொது செலவை பாதுகாப்பு, பொதுப்பணிகள், சமூக பணிகள் ஆகியவற்றிற்கு செலவிடுமாறு வலியுறுத்தினார். ஸோ ஆப்ஷன் பாருங்கள். 1 சரி, 2 3 தவறு, 2 சரி, 1 3 தவறு, 1 3 சரி, 2 தவறு, 1 2 தவறு, 3 சரி. பார்த்து கவனமாக பார்த்துக்குறீங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 2 தவறு, 3 சரி. கூற்று 1 2 தவறு, 3 சரி. என்ன மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, வள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் திருக்குறளின் மூன்றாம் பகுதியான பொருட்பாலில் மிகுதியாக காணப்படுகிறது. அது மூன்றாம் பகுதி இல்லை, இரண்டாம் பகுதி. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு இருக்கு இல்லையா, அதில் இரண்டாம் பகுதி தான் பொருட்பால். ஸோ இங்கே மூன்றாம் பகுதின்னு கொடுத்ததுனால அந்த கூற்று தவறு. அடுத்த கூற்று பாருங்கள். திருவள்ளுவர் வெளிநாட்டு உதவி பெறுதலை ஆதரித்தார். இது அவர் ஆதரிக்கலைங்க, அவர் வந்து நிராகரித்தார். திருவள்ளுவர் வெளிநாட்டு உதவி பெறுதலை ஆதரிக்கவில்லை அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த கூற்று தப்பு. அடுத்த கூற்று பாருங்கள். பொது செலவை பாதுகாப்பு, பொதுப்பணிகள், சமூக பணிகள் ஆகியவற்றிற்கு செலவிடுமாறு வலியுறுத்தினார். ஸோ இந்த கூற்று கரெக்டு. ஸோ 1 2 தவறு, மூன்றாவது சரி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின், யார் பிரதமராக பணியாற்றிய காலத்தில் பல IIT, அதாவது இந்திய தொழில்நுட்ப கழகமும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் தொடங்கப்பட்டன? யார் பிரதமராக பணியாற்றிய காலத்தில் பல இந்திய தொழில்நுட்ப கழகமும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் தொடங்கப்பட்டன? கொஸ்டின் ஈஸி தான். Option A Indira Gandhi, B Jawaharlal Nehru, C Narasimha Rao, D Vajpayee. பாருங்க. ஓகே, இதுக்கான answer option B Jawaharlal Nehru. So அவர் ஜவஹர்லால் நேரு பிரதமராக பணியாற்றிய காலத்தில் தான் அதிக அளவில் IITகளும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். ஓகே பாருங்கள், ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். சமதர்ம காவலர், சமூக நீதியின் பாதுகாவலர், அரசின் திட்டங்களை வடிவமைத்தவர். ஸோ இந்த கூற்றுக்குரியவர் யார்? இவ்வாறெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? சமதர்ம காவலர், சமூக நீதியின் பாதுகாவலர், அரசின் திட்டங்களை வடிவமைத்தவர். ஆப்ஷன் பாருங்கள். A Vallabhbhai Patel, B Ambedkar, C Nehru, D Periyar.
ஓகே, இதுக்கான answer option B Ambedkar. So அவர் தான் சமதர்ம காவலர், சமூக நீதியின் பாதுகாவலர், அரசின் திட்டங்களை வடிவமைத்தவர் என்று அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓகே, பொறுத்துக பாருங்கள், இது பார்த்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள். அம்பேத்கர் நூல்கள் மற்றும் கட்டுரைகள், அதற்காக அவர் பெற்ற பட்டங்கள் இந்த பக்கம். ஓகேங்களா? பாருங்கள், ரூபாயின் பிரச்சனைகள், பிரிட்டிஷ் இந்தியாவின் நிதி பரவலாக்கல், இந்தியாவில் தேசிய பங்கீடு பற்றிய வரலாறு மற்றும் பகுப்பாய்வு, பழங்கால இந்திய வர்த்தகம். ஸோ இந்த பக்கம் அவர் பெற்ற பட்டங்கள், எந்தெந்த நூல்கள் மற்றும் கட்டுரைகளுக்கு அவர் என்னென்ன பட்டங்கள் பெற்றார்னு கொடுத்துருக்கு. கொலம்பியா பல்கலை முதுகலை பட்டம், முனைவர் பட்டம், எம்எஸ்சி பட்டம், டிஎஸ்சி பட்டம். ஓகே, மேட்ச் பண்ணுங்கள் கரெக்டாக. பாருங்கள், எது எதுக்கு எந்தெந்த ஆப்ஷன் வரும் பாருங்கள். ஒரு நோட்லேயோ பேப்பர்லேயோ நோட் பண்ணி வச்சுக்குங்க, அப்புறம் ஆப்ஷன் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. பாருங்கள், மேட்ச் பண்ணலாம். ரூபாயின் பிரச்சனைகள். ஸோ ரூபாயின் பிரச்சனைகள், இதுக்காக அவர் பெற்ற பட்டம் பார்த்தீங்கன்னா டிஎஸ்சி பட்டம். ரூபாயின் பிரச்சனைகள் டிஎஸ்சி பட்டம். பிரிட்டிஷ் இந்தியாவின் நிதி பரவலாக்கல். ஸோ இதற்காக அவர் பெற்ற பட்டம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பட்டம். அடுத்து இந்தியாவில் தேசிய பங்கீடு பற்றிய வரலாறு மற்றும் பகுப்பாய்வு. ஸோ இதற்காக முனைவர் பட்டம் பெற்றார். இந்தியாவில் தேசிய பங்கீடு பற்றிய வரலாறு மற்றும் பகுப்பாய்வு. ஸோ இதற்காக அவர் பெற்ற பட்டம் முனைவர் பட்டம். அடுத்து பழங்கால இந்திய வர்த்தகம். பழங்கால இந்திய வர்த்தகம் கொலம்பியா பல்கலை வழங்கிய முதுகலை பட்டம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். டிசிபிஏ இந்த வரிசையில் இருக்கும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்கள். அம்பேத்கர் பொருளாதார கருத்துக்களில் பொருத்தமற்றதை கண்டறிக. அம்பேத்கரின் பொருளாதார கருத்துக்களில் பொருத்தமற்றதை கண்டறிக. ஆப்ஷன் ஏ சமூக நீதி பொருளாதாரம், சமதர்ம பொருளாதாரம், சி சந்தை பொருளாதாரம், டி நிதி பொருளாதாரம். சமூக நீதி பொருளாதாரம், சமதர்ம பொருளாதாரம், சந்தை பொருளாதாரம், நிதி பொருளாதாரம். அம்பேத்கரின் பொருளாதார கருத்துக்களில் பொருத்தமற்றதை கண்டறிக. பாருங்க என்ன ஆன்சர் வரும்?
ஓகே, இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சந்தை பொருளாதாரம். அம்பேத்கரின் பொருளாதார கருத்துக்களில் பொருத்தமற்றது எதுன்னா சந்தை பொருளாதாரம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர். கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடி என அறியப்படுபவர். Option A VKRV Rao, B JC Kumarappa, C JM Keynes, D MK Gandhi. பாருங்கள், கிராம பொருளாதாரம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். கிராம பொருளாதாரம் அப்படின்னாவே ஒரு முக்கியமான நபர் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஸோ அவரை பின்பற்றி தான் இவர் அவரோட கொள்கைகளை பின்பற்றுனதுனால முன்னோடின்னு சொல்லப்பட்டார். கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடி என அறியப்படுவார். ஸோ இதுக்கான answer option B JC Kumarappa. ஓகேங்களா? ஜேசி குமரப்பா காந்திய பொருளாதாரத்தை பின்பற்றியவர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை தோற்றுவித்தவர். அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? Option A Amartya Sen, option B Ramachandra Guha, option B JC Kumarappa, option D VKRV Rao. Options பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியும் எல்லாமே, பார்த்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள். அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை தோற்றுவித்தவர். ஓகே, இதுக்கான answer option C JC Kumarappa. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒன்பதாவது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று பாருங்க, ஜேசி குமரப்பா பச்சை காந்தி என அழைக்கப்பட்டார். ஜேசி குமரப்பா பச்சை காந்தி என அழைக்கப்பட்டார். காரணம் பாருங்க, வேளாண்மை, கிராம முன்னேற்றம், சுற்றுச்சூழல் குறித்து பல கொள்கைகளை வகுத்தார். வேளாண்மை, கிராம முன்னேற்றம், சுற்றுச்சூழல் குறித்து பல கொள்கைகளை வகுத்தார். பாருங்க, கூற்று காரணத்துக்கான ஆப்ஷன்ஸ் பாருங்க, எது எது பொருத்தமாக இருக்குன்னு பாருங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. ஓகே ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று சரி, காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. ஓகே, அதுதான் ஆன்சர். ஸோ கூற்று காரணம் இரண்டுமே சரியானது தான். ஸோ கூற்றுக்கான காரணமும் சரிதான். ஜேசி குமரப்பா பச்சை காந்தி என அழைக்கப்பட்டார். ஏன்னா வேளாண்மை, கிராம முன்னேற்றம், சுற்றுச்சூழல் குறித்து பல கொள்கைகளை வகுத்தார். ஓகேங்களா? ஸோ அவரை பச்சை காந்தி என அழைத்தவர் யார்? ஸோ அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜேசி குமரப்பாவை பச்சை காந்தி என அழைத்தவர் யார் அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா?
அடுத்த கொஷின் பாருங்கள், கூற்று தான். குமரப்பா உப்பு சத்தியாகிரகத்தின் போது நியூ இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார். குமரப்பா உப்பு சத்தியாகிரகத்தின் போது நியூ இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார். கூற்று 2 பாருங்க, ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் கூற்று ரெண்டுமே தவறுங்க. ஆப்ஷன் பி கூற்று 1 2 தவறு. பாருங்க, குமரப்பா உப்பு சத்தியாகிரகத்தின் போது நியூ இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார்னு இருக்கு இல்லைங்களா, அது நியூ இந்தியா கிடையாது, யங் இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார். குமரப்பா உப்பு சத்தியாகிரகத்தின் போது யங் இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார். கூற்று 2 பாருங்க, ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ அவர் சிறையில் அடைக்கப்பட்டது ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்றதற்காக இல்லை, வெள்ளையனே வெளியேறி இயக்கத்திற்காக, வெள்ளையனே வெளியேறி இயக்கத்தின் போது ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ பார்த்தீங்கன்னா கூற்று ரெண்டு கூற்றுமே தவறு. ஸோ ஆன்சர் வந்து கூற்று 1 2 தவறு, option B. So 11th question பாருங்கள், சரியான கூற்றை கண்டறிக. பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை எழுதியவர் VKRV Rao. இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை எழுதியவர் VKRV Rao. Second one பாருங்க, நிலைத்த பொருளாதாரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் JC Kumarappa. நிலைத்த பொருளாதாரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் JC Kumarappa. So பாருங்கள் எது சரியானதுன்னு பாருங்கள், ஆப்ஷன் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஆன்சர் ரெண்டுமே சரி. ஆப்ஷன் ஏ 1 2 சரி, இரண்டு கூற்றுகளுமே சரிதான். இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை எழுதியவர் VKRV Rao. நிலைத்த பொருளாதாரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் JC Kumarappa. Okay, 11 question attend பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லாஸ்ட்டு வீடியோவில் பார்ட் 1 பார்த்தோம், இந்த லெசனோட பார்ட் 1 பார்த்தோம், இதில் பார்ட் 2 பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதே லெசனில் இருக்கிற புக் பேக் கொஷினையும் அப்படியே டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.